உங்களுக்கு கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கும். விதவிதமான கலைகள் கற்றுக் கொடுங்க. அஸ்ட்ராலஜி எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தனக்கு தன்னால் ஈர்க்க முடியும். அதனால தான் சகாதேவனும் பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ரெண்டும் எல்லாமே நியூட்ரல் ஃபேஸ். சகாதேவன் அங்கிட்டு இருக்கவங்களும் விரும்புகிறாங்க, இங்கிட்டு இருக்கிறவங்களும் விரும்புகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், நேராக போய் கேட்குறேன்.
துரியோதனே வந்து நாலு குறித்து கூட தானே கேட்குறாரு. அப்போ வந்து யாருக்கும் இவங்க வந்து பகை கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் உடையவங்க. அதனால தான் எனக்கு இந்த கேரக்டர் வந்து எனக்கு கொஞ்சம்
ஆனால் நம்ம ஆளுங்களை மிதுன லக்னம் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நம்ம மிதுன லக்கணம். ஆமாம், அது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய
அது ஒன்று தான் நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, நம்ம கூட இருக்கிறதுக்கு.
ஆமாம், நம்ம கூட இருக்க முடியாது. நம்ம கூட இருக்கிறது பூரா சத்திரிய கூட்டம் தான். இந்த மாதிரி கொஞ்சம் விவகாரமாக.
எடு வாழன்ற ஆளு தான் நம்ம கூட இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து இந்த கன்னி இருக்கும் நம்ம கூட, மகரம் இருக்கும், துலாம் இருக்கும், தனுசு இருக்கும்.
தயவு செய்து மகரம் இருக்குது, தனுசு இருக்குது, விருச்சகம் இருக்குது,
ஆமாம், மேசமும் மிதுனமும் நம்மகிட்ட இருக்கிறது கொஞ்சம் ரேரு.
கொஞ்சம் ரேர் தான்.
ஆமாம், அதனால் இவங்களை பற்றி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. ஏன்னா நியூட்ரல் இல்லை, அவங்க
நம்ம இடத்துல அவங்களுக்கு வேலை இல்லையே.
வேலையே இல்லை. நம்ம குறிப்பிட்டு சொல்கிற மாதிரியான நபராக அவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான். ஓகே, வேறு என்ன கேட்கணும் ஜி?
அதான் சார், அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அது ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு. இவங்களுடைய இவர் சிரஞ்சீவி.
அதான் ஆரம்பத்திலே சொன்னீங்க நீங்கள், சிரஞ்சீவி
ஆமாம், ஏழு பத்தில் இவர் ஒரு சிரஞ்சீவி. ஏன்னா போருக்கு பிறகும் அபிமன்யுடைய மகனுக்கு பரிச்சத்துக்கு வந்து இவங்க பரிச்சத்துக்கு வந்து இவர் தான் இவர் தான் ஆசிரியர்.
பரீட்சித்து மகாராஜாவுக்கு இவர் ஆசிரியராக இருக்கார். இப்போனா இப்போ இருந்துகிட்டு இருக்கார்.
ஆமாம், இப்போவும் இருக்கார்.
சிரஞ்சீவின்னா அப்படி தானே, எல்லா யுகத்துலையும் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், இப்போவும் இருக்காங்க. ஆமாம், அந்த மாதிரியான வாய்ப்பு. வேறு என்ன கேட்டீங்க? நம்ம
அதான் அந்த கிருபி பற்றி கேட்டால் தான் நீங்கள் துரோணருடைய மணந்துட்டாங்க அவங்களுடைய அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
ஆமாம், அதாவது மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு மனைவிங்கிற யாரையும் குறிப்பிடலை எனக்கு தெரிஞ்சு. காரணம் பெரும்பாலும் நான் அதான் நினைக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு கலைகள் மேலே ரொம்ப அதீதமாக ஆர்வம் உடையவங்க திருமணம் வந்து அவங்களுக்கு ஒரு தடையாக போகிறது. இப்போ நம்ம காமராஜர் இருக்கார் இல்லைங்களா, எடுத்துக்கொண்ட வேலையை அது மேலேயே முழு கவனம் செலுத்தினா திருமணங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு இருந்தார் இல்லைங்களா. அது மாதிரியாக இவங்க ஒரு துறையில் வந்து ரொம்ப அதீதமான உச்சத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இல்வாழ்க்கையை பெரும்பாலும் அவங்க விரும்ப மாட்டாங்க, இருக்காது.
விரும்ப மாட்டாங்க, டைம் இருக்காது அது.
அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு அவர் திருமணம் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஆனவர்கள் எப்படி இருப்பாங்க கேட்டிங்கன்னா பட்டும் படாமல் இருப்பாங்க. பொறுப்புகள்லாம் அவங்க எடுத்துங்க, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, என்ன விட்டுருங்கம்மா, தொந்தரவு பண்ணாதீங்க. இதுதான் இவங்களுடைய கேரக்டர்ஸ் பெரும்பாலும். ஓரளவுக்கு பேசிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
வேற ஆ
இப்போது இவங்க எந்த நட்சத்திரத்துக்காரங்களை திருமணம் பண்ணால் இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்?
ஆ இது கரெக்டாக பிடிச்சிட்டிங்க. மிதுன லக்னம் புதனுடைய ஆதிக்கங்கிறனால உங்களுக்கு இது உங்களுக்கு எல்லாமே ஒரு நியூட்ரல் ஃபேஸ் அப்படிங்கிறனால என்னென்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய நட்சத்திரத்தை தவிர மற்ற எல்லாமே இவங்களுக்கு பெரும்பாலும் சூட் ஆகிடும். நான் சொல்கிறேன்னா ஜோதிட ரீதியாக சயின்டிஃபிக்காக இருக்கிறது. இப்போ இந்த புனர்பூசத்துக்குன்னு நெருக்கமான நட்சத்திரங்கள் யாருன்னா, இது என்ன சத்திரியனுடைய நட்சத்திரம். குரு வந்து புனர்பூசம் வந்து சத்திரிய நட்சத்திரம்னு சொல்கிறது தான். இப்போ இந்த நட்சத்திரம்னா இப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள், இதெல்லாம் இதுக்கு வந்து சூட்டாகும். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் இதெல்லாம் இதுக்கு உங்களுக்கு சூட் ஆகக்கூடியது தான். இவங்களுடைய வாழ்வியல் வந்து ஒரு நியூட்ரல் ஃபேஸில் இருக்கிறனால ஒரு சிரமமான மனைவி இவங்களுக்கு பெரும்பாலும் அமையாது. அதாவது ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய, துன்பப்படுத்தக்கூடிய, பிரிவை தரக்கூடிய மாதிரியான மனைவியெல்லாம் அல்லது கணவரும் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையாது.
இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிற அளவுக்கு தான் இருக்காங்க. ஏன்னா இவரால் இந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல.
அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான், ஒன்றும் கிடையாது. அதனால் இவங்க யாரை வேணாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். காதல் திருமணம் பெரும்பாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புடையவங்க. ஏன்னா செலக்ட் பண்ணிவிடுவாங்க, இந்த பெண் இருந்தால் நமக்கு வாழ்க்கை துணை நல்லாயிருக்கும், இந்த க இந்த பையன் இருந்தானா நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இவங்க டிசைட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய திறமை பார்த்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிங்கிறனால திருமண வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு மகிழ்ச்சிக்குரியது தான், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி.
சனியினுடைய நட்சத்திரத்தை தவிர்த்து
அதை மட்டும் தவிர்த்து இப்போ சனியுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களை தவிர நட்சத்திரங்கள்லாம் அவங்களுக்கு சூட்டாகும். அது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஏன்னா இப்போ அந்த ஏழாம் இடத்தது குரு எங்கே இருக்கிறாருங்கிறத பொறுத்து ரொம்ப அது ரொம்ப முக்கியம். மறைந்து போனாலோ ஆறாம் இடத்துல, மூன்றாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இந்த மாதிரி இருந்தாலும் இரு தார அமைப்புடையவங்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு உடையவங்க. அல்லது ஒரு தாரத்துக்கு மேலே இன்னொரு தாரம் தேடாமலே அப்படியே வாழ்க்கையை நகர்த்தக்கூடியவங்களாக. இப்போ முதல் தாரம் ஏதாவது பிரிவினை ஆகிப்போச்சு அல்லது சந்தர்ப்பவசத்தால் காலமாயிட்டாங்க அப்படின்னாக்க அதற்கு பிறகு திருமணம் பண்ணிக்காமல் இருக்கக்கூடியவங்களாக இவங்களுடைய வாழ்வியல் இருக்கும். அதனால் இவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம இந்த திருமணம் சம்பந்தமாக மற்றபடி வந்து அவங்க சமுதாயத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நபராகத்தான் பெரும்பாலும் இருப்பாங்க.
இவர்களுக்கு நண்பர்களாக எந்த நட்சத்திரத்தில் பார்க்கலாம்? இப்போ இதே மாதிரி சனியினுடைய நட்சத்திரத்தை தவிர்த்து மற்றெல்லாம் நண்பர்களாக வச்சுக்கலாமா?
இல்லை சனியோட நட்சத்திரம் நண்பர் இருப்பாங்க.
அதான் கேட்குறேன்.
நான் சொல்கிற திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான். நட்புங்கிற விஷயத்தில் வந்து இவங்களுக்கு சனியெல்லாம் ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க. சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னா நம்ம சயின்டிஃபிக்காக உள்ளது தான், நீங்கள் அங்கே எடுத்துக்க கூடாது. ஏன்னா இவங்களுக்கு எல்லாருமே ஒரே பார்வை அப்படிங்கிறனால எல்லா நட்சத்திரமும் நண்பர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க யாரோட நெருக்கமாக இருக்கணும், நெருக்கமாக இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உள்ளவங்கெல்லாம் இவங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியவங்க, சந்திரனுடைய நட்சத்திரங்கள்லாம் இவங்களுக்கு வரவை கொடுக்கக்கூடியவங்க, சூரியனுடைய நட்சத்திரம்லாம் தைரியத்தை கொடுக்கக்கூடியவங்க, வீடு வாகன யோகத்தை அரசாங்கம் உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய வீட்டில் வசிக்கக்கூடியவங்க இவங்க முதன்மையாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் இந்த மிதுனத்துக்கு இருக்குது. இவங்களுடைய ஜாதக அடிப்படை ஒன்று என்ன, ஒரு அதுதான் சொல்கிறேன், ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் சில விஷயங்கள்லாம் அவங்க கற்றுருவாங்க. தனக்கு பிடிச்சதில் மட்டும் ரொம்ப டீப்பாக உள்ளே போவாங்க. அப்படிங்கிறனால கல்வியை மட்டும் அவங்க சரியாக தேர்ந்தெடுத்தணும். எந்த துறைக்கு போகிறாங்க அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்தணும். தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா கல்வி, குடும்ப வாழ்க்கை, பெருமைகள், வீடு, நில, வாகன யோகங்கள், இது எல்லாமே இவங்களுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த மிதுன லக்கணத்தில் இந்த புனர்பூச நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்க அல்லது இந்த புனர்பூச ந நட்சத்திரத்தினுடைய ஆரம்ப புள்ளியாக கொண்ட லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் வந்து மிகச் சிறப்பாக வாழ்வியல் இருக்கும்.
ஆரம்ப புள்ளியாக
கஷ்டங்களே கிடையாது. அப்படி தான் சொல்லணும். பிள்ளைகளுக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவங்க, அதுதான் இவங்களுடைய. ஏன்னா ஒரு மா ஒரு முக்கியமான கட்டத்துக்கு பிறகு தான் இந்த சுக்கிரதசை உங்களுக்கு வருது. அது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசை கடந்த பிறகு தான் பெரும்பாலானவங்களுக்கு இந்த சுக்கிரதசை வருது. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிள்ளைகளுக்காக அவங்களுடைய செலவுகள்லாம் போகும். அதுதான் அந்த தவிர வேறு ஒன்றும் கிடையாது. முக்கியமாக பெற்றோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு கரண்ட கடந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா. இப்போ ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சி வயசு, இந்த எழுபத்தஞ்சி வயசுக்கு பிறகு தான் இவங்களுக்கு சிரமத்தை சந்திக்கிற மாதிரியான காலங்கள் வருது. அதனால் இன்றைய கால சூழல் படி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தேவையான ஃபண்டை நீங்கள் வச்சுக்கணும்,
சேமித்து வச்சுக்கணும்.
சேமித்து வச்சுக்கணும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ஆனால் உங்களுக்கு உங்களோட தேவைக்கு, உங்களுடைய வாழ்வியலுக்கு கடைசி வரைக்கும் தேவையானதை நீங்கள் உங்கள் சேமிப்பில் நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா இதற்கு பிறகு பிள்ளைகள் பார்த்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் கான்செப்ட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கால சூழ்நிலை, ஏன்னா யாரும் இன்றைக்கு இன்னொருத்தவங்களை சுமக்கக்கூடிய அளவில் இல்லை. கால சூழ்நிலை வேறு மாதிரியாக இருக்குது. கடைசி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்வியலை பார்த்துக்கிறதுக்கான வழிகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள்.
ஓகே, இவங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்கும்? இவங்களுக்கு எந்த விதமான எந்த வழி விதமான வியாதிகள் இவங்களை பாதிக்கும்?
இடுப்பு சார்ந்த பிரச்சனையை கொடுக்கும் உங்களுக்கு. சரி, அந்த மர்மசானங்கிறது தான் அந்த ஆறாம் இடமாக உங்களுக்கு அமையுது. அதனால் இடுப்பு சார்ந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு பெரும்பாலும் கொடுக்கும். பெண்களாக இருந்தாங்கன்னா பீரியடு சம்மந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மர்மசான நோயின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரியாக வர்றதுக்கான வாய்ப்புகள், இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஏற்படும் அந்த இடத்துல. அதனால் அந்த அந்த பகுதிகளை கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். அல்லது பேக் பெயின் வரும். இந்த ரெண்டு தான். வாகனங்களை டூ வீலர் அதிகமாக ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் வரும். வெயிட் அதிகமாக போட்டிங்கனாலும் வரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நியூட்ரல் தான், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்து உங்களுடைய ஆயுள் காலம் இந்த மாதிரியான நோய் சம்மந்தமானதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அதே போன்று செவ்வாய் ஒரு நல்ல இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆரோக்கியத்தில் நல்ல நிலை இருக்கும். செவ்வாய் சரியில்லாத இடத்துல இருந்தால் அதுவும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய மாதிரி ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும் மாதிரி ஆகிடும். அதனால்
ஜோதி ஜோதிடத்துள்ளேயே ரொம்ப வந்துட்டோம்.
ஆமாம்,
இப்போ மகாபாரத பக்கம் போவோம்.
அங்கே தான் ஏ ஏற்கனவே நம்ம எல்லாம் பேசி முடிச்சாச்சு. அவர் சிரஞ்சீவி வரைக்கும் அவர் பொருட்களெல்லாம் நம்ம பேசி முடிச்சுட்டோம். போதும், இது போதும்னு நினைக்கிறேன்.
எல்லா விஷயங்களும் பேசியிருக்கேன். இது வந்து எனக்கு மற்ற நட்சத்திரங்களை பேசின விட இது எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் நியூட்ரலாக தான் பேசியான்னா அவரை நீங்கள் ஒரு பராக்கிரமமாக காமிக்க முடியாது, அவர் பெரிய ச காமிக்க முடியாது.
ரொம்ப டம்மியாகவும் காமிக்க முடியாது.
ஏன்னா இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது இது ஒன்று கரெக்டாகவே இருக்கும்.
இவங்களுக்கு உண்டான ஆலோசனைகள் என்ன இருக்கா சார்?
ஆலோசனைகள் ஒரு விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். பரவலாக எல்லா விஷயமும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற விஷயம் ஒரு ஆர்வத்தில் வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ரொம்ப முக்கியமாக சிறப்பாக கவனம் செலுத்துங்க.
சிறப்பு கவனம் எடுத்துக்கணும். அது தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும்.
எதுவாக இருந்தாலும் ஆமாம், மற்றதை கற்றுக்குங்க. ஏதாவது ஒன்று ரொம்ப எது உங்களை ரொம்ப ஈர்க்குதோ அதை முழுமையாக கற்றுக்கொள்ளுங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்வில் அதுவே உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். புது புதிய புதிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் செலுத்தக்கூடியவங்க. அதனால தான் அதெல்லாம் இதெல்லாம் எப்பவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அதாவது கிரிட்டிக்கலான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு போராடுறது பிடிக்கும் அவங்களுக்கு. ஒரு இது முடிஞ்சு போச்சுன்னா அடுத்ததில் இறங்கிடுவாங்க. பெரும்பாலானவங்க தோல்வியை அந்த தொழிலில் தோல்வி அடைவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதை சரியாக நிர்வாகம் பண்ணாமல் வர்றதுனால தான். அதனால தான் தோல்வி அடைவாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அதுலேருந்து மீண்டு வர்ற மாதிரியாக சப்போர்ட்டிவ் கிடைச்சிடும் அவருக்கு. ஆனால் ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழிலுக்கு மாற்றமாயிடும். அதுதான். அதனால் இதிலெல்லாம் நீங்கள் ஒரு கவனமாக இருங்க. கவனமாக இருந்தாங்கன்னா வாழ்வியலை சிறப்பாகவும் அமைதியாகவும் கொண்டு போக முடியும். அதுதான் போதும். அது
கடந்த ரெண்டு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னாவே இந்த இந்த இயற்கை சீற்றங்கள் பெருமளவில் நடக்கும், பேரழிவுகள் நடக்கும், பூமிக்கு பேராபத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறதுலாம் போடுறாங்க.
ம் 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 ஆமாம்,
இந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் முன்கூட்டியே நம்மளால் கணிக்க முடியாதா?
அதெல்லாம் கணிக்க முடியும் ஜி, அதெல்லாம் கணிக்க முடியும்.
கணிக்க முடிஞ்சால் கொஞ்சம் உயிரிழப்பை தவிர்க்கலாம்ல.
அதாவது இல்லை இல்லை நீங்கள் நம்ம இப்போ இந்த இடத்துல நடக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அதற்கான ஏற்பாடுகளை பண்ண முடியும். எங்கே நடக்குன்னு தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா யார் உஷாராக இருக்கிறது, யாரை நீங்கள் வந்து இது பண்ண போகிறீங்க? இப்போ உங்கள் வந்து சேனலில் சொல்கிறதுலாம் என்னென்னு கேட்டிங்கன்னா என்னுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்காக நான் சொல்லிக்கிறது. ஜோதிடர் நான் இதெல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்கிறது இப்படியெல்லாம் நடக்கும், இது நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது ஒரு வகை. அவங்க பிரபலம் அடைகிறதுக்காக எடுத்துக்கலாம், அல்லது காப்பாற்றுங்கிற உண்மையிலே ஆர்வத்தில் கூட அவங்க சொல்லலாம். ஆனால் பயன் என்னங்கிறது நீங்கள் பார்க்கணும். இயற்கையினுடைய சீற்றங்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட காலங்களில் இந்த மாதிரியான சீற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது எங்கேன்னு சொல்ல முடியாது உங்களுக்கு.
ஆனால் எங்கன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா ஒரு இது வந்து உங்களுக்கு இப்போ இந்த இந்த கிரகநிலை கூட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இந்த வருடம் அடுத்த வருடம் வரைக்கும் இந்த போர்க்கால சூழல்கள் உண்டு.
மிகப்பெரிய போர்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த சனியும் குருவும் வந்து அந்த மாதிரியாக பொசிஷனில் நிற்கிறது.
ஆல்ரெடி ஓடிக்கிட்டு தானே இருக்குது.
ஆமாம், முப்பது வருடங்களுக்கு முன்பாக, அறுபது வருடங்களுக்கு முன்பாக அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி கிடைக்கும். ஆயிரத்தி நானூறு வருஷத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய பொருள்லாம் நடந்திருக்கு. அந்த ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த கிரக நிலையை நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ணி இன்றைக்கி இருக்கிற கிரக நிலை பண்ணிங்கன்னா இதெல்லாம் நடக்கும். ஆனால் எங்கே நடக்குங்கிறத உங்களால் கணிச்சு சொல்லிட முடியாது,
ஏரியா பர்டிகுலர் ஏரியாவை சொல்ல முடியாது, பாதிப்பு எங்கே நடக்குதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அப்போ இந்த ஒரு புயல்கள்லாம் உருவாகும். புயல் உருவாகிறதுக்கான காரணங்கள் இந்த கிரக நிலை தான். இப்போ பாருங்கள், இந்த ஜலராசிக்குள்ளே எப்போது சனி வந்ததோ அப்போ நீரினால் ஆபத்துகள் ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். அது நம்ம ஒரு பாருங்கள், இப்போ நம்மளை விட்டுட்டு நம்ம சுற்றி நடக்கிற ஏரியாவிலலாம் பெரிய அழிவு ஏற்படுது. அப்போ நீங்கள் எங்கே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் எங்கே உட்காந்து நீங்கள் இந்த இடத்தினுடைய பகுதியை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
நிச்சயமாக ரெண்டரை வருஷத்துக்கு மழை உண்டு, பெரிய பெரிய வெள்ளை சேதங்கள் ஏற்படும். இது நீங்கள் ஒவ்வொரு முப்பது ஆண்டு பார்த்தீங்கன்னா மீனத்தில் கு இந்த சனி வந்திருக்கும் போது நடக்கும். அதனால் இந்த பொசிஷன் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ராகு வந்து எங்கே இருக்குது? கும்பத்தில் இருக்குது. குரு வந்து மிதுனத்தில் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு இது மூணுமே உங்களுக்கு ஒரு மேஜரான கிரகங்கள். குரு, சனி, இது ரெண்டும் ஒரு மேஜரான கிரகம். நம்மளுடைய பூமியினுடைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய செய்யக்கூடிய கிரகங்கள். ஒவ்வொரு இந்த நிலை தான் உங்களுக்கு அறுபது ஆண்டுகளாகவே இங்கே நம்ம தமிழ் வருடத்தில் இவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் இந்த மழை இன்னைக்கு மழை பெய்யாது, வறண்டு போகும், பஞ்சத்தில் ஏற்படுவாங்க, தங்க விலை ஏறும், இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய அடிப்படையில் தான் இருக்குது சொல்லியிருக்கிறது. ஆனால் எங்கே ஏற்படும் எங்கே ஏற்படாதுங்கிறதெல்லாம் அப்போதும் சொல்லலை, இப்போதும் சொல்ல முடியாது. பூகம்பங்கள் ஏற்படும், டெய்லி நூறு ப பத்து இருபது பூகம்பம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் ஒரு பக்கம் வெயிட்டு உங்களுக்கு ஏறும்போது அந்த வெயிட்டை சமப்படுத்துறதுக்காக இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி உங்களுக்கு மழை பெய்யுது, பெஞ்சு ஒரு இடத்துலேருந்து ஸ்டோர் ஆகி அது கடலுக்கு போகுது. கடலுக்கு போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் ஸ்டோர் ஆகுது, வெயிட் அதிகமாகுது, வெயிட் அதிகமாகுது, அது பேலன்ஸ் பண்ணும். நீங்கள் ஒரு நான் சயின்டிஃபிக்காக நான் எடுத்துக்கிறேன். நான் இப்போ நம்ம குஜராத்தில் ஒரு இடம் பார்க்குறோம், சாயங்காலம் ஆச்சுன்னா அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமிங்லேருந்து அது உள்ளர போகும், அப்புறம் குறிப்பிட்ட டைமுக்கெல்லாம் மேலே வந்துடும்.
ஆமாம், அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, அந்த குறிப்பிட்ட காலம்.
அப்போ பூமி வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணுது. அதே மாதிரியாக இன்னும் ரெண்டு மூணு இடத்துல உங்களுக்கு இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி ஒரு த பாலத்தில் தண்ணி ஃபுல்லாகிடும் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அது ஒரு ரெண்டு மணி நேரமும் நல்லா தான் இருக்கும், பாலம் தெரியும், அதுக்குள்ளே நம்ம கடந்துடணும்.
ஆமாம், தண்ணி ஸ்டோர் ஆகிடுங்களா? அப்போ பூமி என்ன பண்ணுது, ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு டைமிங் உண்டு. அதே மாதிரியாக அந்த பூமியினுடைய காந்த சுழற்சியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தினசரி நடக்குது. அப்போ இதனுடைய காம்பினேஷன், இந்த கிரகங்களுடைய நிற்கக்கூடிய கோணங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு விதமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து நம்மளுடைய முனிவர்கள் பாடல்களில் ஒவ்வொரு வருஷத்துக்கும் அவங்க கணிச்சிருக்காங்க. கணிச்சு இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கேயும் வந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்படும், ஆந்திராவுக்கு ஏற்படுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த இடம் குறிப்பிட்ட இடங்கள் நீர்னால ஆபத்துகள் அதிகமாக இருக்குது. நம்ம நம்மளை சொல்லணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து மூணு பக்கம் கடல் உள்ள பொசிஷனில் தான் நம்மளுடைய நாடு இருக்குது. அப்போ என்னென்னா எந்த பக்கம் புயல் வந்தாலும் மழையினால நமக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும். இது வந்து பொதுவாக இருக்கிற. அப்போ நீங்கள் வந்து நம்ம அஸ்ட்ராலஜியில் வந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி ஆதாரங்களை எடுத்து சொன்னால் மட்டும்தான் சொல்லுவோம். இப்போ வான ஆமாம், ஏற்கனவே நடந்த விஷயத்தை வச்சு தான் அதனுடைய போக.
ஏற்கனவே நடந்ததை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும்.
இப்போ இந்த வானியல் கணிக்கிறவங்க இப்போ நிறைய வந்துட்டாங்க. ஸோ அந்த காலத்தில் உங்களுக்கு கவர்மெண்ட் சொல்கிறது தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இன்று ப்ரைவேட்டாகவே வந்து வானிலை ரொம்ப துல்லியமாக கணிக்கிறவங்கெல்லாம் நிறைய வந்திருக்க காரணம்னா இந்த டேட்டாஸ் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி மழை பெஞ்சிருக்கு, எப்படி புயல் உருவாகிருக்கு, அந்த புயல் எந்த மாதிரியான போக்கில் போகும் அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சு இப்போ எப்படி வரும், எங்கெல்லாம் போகும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் ரொம்ப எளிதாக மக்களை பத்திரப்படுத்த முடியுது. இந்த ஏரியாவில் வருது, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு இன்றைக்கி வந்து நம்ம மக்களை வந்து காப்பாற்ற
உருவாகிறதுக்கு முன்னாடியே அடுத்த வாரம் புயல் உருவாகும் அப்படின்றாங்க. அதெல்லாம் கூட இப்போ ஓரளவுக்கு வந்துட்டாங்க.
ஆ சொல்கிறாங்க. ஆமாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு உங்களுக்கு. வந்துன்னா எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறதெல்லாம் கணிக்கிறாங்க ஓரளவுக்கு. நீங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் கணிச்சலாம்.
அது அவங்க சயின்டிஃபிக்காக கணிக்கிறாங்க. அது ஜோதிட ரீதியாக நான் பண்ண முடியுமான்னு கேட்குறேன் உங்ககிட்ட.
ஆமாம், பண்ண முடியாது, பண்ண முடியாதுன்னா இதுதான் உங்களுக்கு டேட்டாஸ் உங்கள்கிட்ட இல்லையே. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கான டேட்டாஸ் இருந்தது ஜோதிடத்தில் தான். ஆனால் இவங்க அந்த அறுபது அறுபதாக பிரிச்சிருக்காங்க. இப்போ இருபது ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம் ஒரு சைக்கிள், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது வருடம் ஒரு சைக்கிள். இதில் வந்து இருபத்தி நாலு அறுபது இருபத்தி நாலு அறுபதுன்னு இருக்குது உங்களுக்கு. ஒவ்வொரு அறுபதுலையும் வேறு வேறு டிஃப்ரெண்ட் உண்டுங்க. அப்போ இந்த டேட்டாஸுங்கிறது உங்களுக்கு ரொம்ப வேணும். அதுக்கான ஆராய்ச்சிகள் வேணும். ஆராய்ச்சிகள்லாம் பண்ணனாக்க ரெண்டையும் கம்பேர் பண்ணி இப்போ வானிலை சம்மந்தமாக ஒரு இதுவும் இதுவும் ஜாயின் பண்ணி பண்ணாங்கன்னா இதை பண்ண முடியும். இந்த மாதிரி வருவாங்க. என்ன வர என்ன இப்போ எல்லாம் எளிது இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமாம்,
டெக்னாலஜி இருக்கனால மிக எளிதாக விஷயங்களை கலெக்ட் பண்ண முடியும். ரெண்டையும் ஜாயின் பண்ணி பார்க்க முடியும். நான் நிறைய அப்படி தான் எடுத்தேன். நான் ரெண்டு விஷயங்களையும் ஜாயின் பண்ணி பார்த்துக்கிட்டு கிரகங்கள் இருந்த நிலை அப்போது ஏற்பட்ட விளைவுகளை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு இந்த ஒரு வருடம் அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு போர் நிலை தான். குரு வந்து கடகத்தை கடக்கிற வரைக்கும், சனி மேசத்துக்கு வர்ற வரைக்கும் இது பிரச்சனைக்குரியது தான். போரினால் நீரினால் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய, அதுவும் அடுத்த வருஷம் அடுத்த மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடியது ரெண்டுமே ஜலராசியில் வந்துடுறாங்க. அப்போது சனி ஜலராசியில் இருக்குது, குரு வந்து பலகீனம் அடையுது, அதாவது ஜலராசிக்கு வந்துடுது. சூரியன் வந்து நீச்சங்கிற நிலைக்கு உங்களுக்கு ஐப்பசியில் போயிடும். அப்போது அடுத்த வருடம் வரக்கூடிய இந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரைக்கும் உங்களுக்கு பெருமழையை குறிக்கும்.
பெருமழையை குறிக்கும்.
இது நம்மளுடைய பழைய இதுகளில் இருக்குது. கனமான மழை பெய்யும், பெரிய புயல் உருவாகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இன்றைக்கி டெக்னாலஜி வச்சு அவங்க பார்த்துக்கலாம். நம்ம ஜோதிடத்தில் நம்ம வந்து ஆர்வ கோளாறு நம்ம சொல்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் யாரை பாதுகாப்பீங்க, என்ன சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லலாமே தவிர சொன்னவங்க வந்து இது வரைக்கும் அதற்கான நடவடிக்கை அரசாங்கம் அப்படி எடுத்துட முடியாது உங்களால். நீங்கள் குறிப்பிட்ட இடம் பாதிக்குன்னு சொல்லி நீங்கள் ரெண்டு மூணு தடவை நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா தான் அடுத்த பொசிஷனை உங்களுக்கு அரசாங்கம் நம்பும். இல்லைன்னா அவங்க எவ்வளோ விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு உங்களுக்கு. தேவையில்லாத பொருள் செலவுகளை, தேவையில்லாத வாழ்வியலை நம்ம கை வைக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் காப்பாற்றுறது கவர்மெண்ட்டுக்கு அது கடமை, அவங்க பண்ணுவாங்க. ஆனால் பிரச்சனைக்கு முன்னாடியே இதெல்லாம் இங்கே வந்துடும் அங்கே வந்துடும் நம்ம வாட்டில் சொல்லிவிட்டு போகக்கூடாது, அது தவறப்படும். அதனால தான் நான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஆதாரபூர்வமாக கொடுக்காம நம்ம ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதில் போகிறதில்ல. இப்போ ஏன்னா பெரிய பெரிய பூகம்பங்களை வந்து நான் ஒரு டேட்டாஸ் வச்சுருக்கேன். நான் ஒரு நூற்றி இருபது வருடங்கள் நடந்த ஒரு டேட்டாஸ் வச்சுருக்கேன்.
ம்
பூகம்பங்கள், பெரிய பூகம்பங்கள் எந்த மாதிரி பொசிஷனில் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியும். அதனால் எப்படி அதை மக்களை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்குறது, யாரை காப்பாற்றுறது? ஏன்னா நமக்கு நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பூகம்பங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு, எப்பாவது ஏற்படும். அதுக்கும் கிரகநிலை சம்பந்தம் உண்டு. அப்போது எங்கே அதிகமாக நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது அதுக்குன்னு சில நாடுகள் இருக்குது. அங்கே ஜப்பான், ஏன்னா அது ஒரு தட்டினுடைய எண்டில் இருக்கிற மாதிரியான இந்த ஏழு தட்டுகளை அடுக்கி வைக்கப்பட்ட கண்டங்கள் தானே. அந்த தட்டுகளுடைய உராய்வுகளும் நகர்வுகளும் குறிப்பிட்ட இடங்களில் தான் நடக்குது தவிர எல்லா இடத்துலையும் இல்லை. சின்ன சின்னதாக நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த ஆர்ட்டு பார்த்தீங்கன்னாவே, பூகம்பம் நடந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னாவே அப்படியே போகும். அதற்கும் சந்திரனுக்கும் தொடர்பு உண்டு. சந்திரன் ஒரு ஈர்ப்பு விசை உடைய கிரகம், விலகுத்தன்மை உடைய கிரகமாக ரெண்டு நிலை அது எடுக்குது. அதனால தான் அந்த பூகம்பமும் ஏற்படுது. நான் ரிசர்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதனால தான் பூகம்பம் ஏற்படுது. இவர்களுடைய கோணங்கள் மாறும்போது, அதனுடைய இழுவை சக்திகள் மாறும்போது எல்லாம் பூகம்பம் நடக்குது. அதுதான் டெய்லியும் உங்களுக்கு நூறு தடவையாவது சின்ன சின்ன நடந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த ஈர்ப்புத்தன்மை மாறுபடும் போது பெருசாக நடக்குது. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. பண்ணதுக்கு பிறகு நம்ம இந்த கிரக சேர்க்கையில் இந்த இடத்துல இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு சொல்லலாம்.
வாய்ப்பு உண்டுன்னு நம்ம சொல்லலாம்.
அது வரைக்கும் நீங்கள் இந்த டேட்டாஸ் இல்லாமல் நம்ம சொல்கிறது, யூகத்துலலாம் சொல்கிறதெல்லாம் தவறப்படும், சரியானது இல்லை.
அது தவறான விளைவுகளும் ஏற்படுத்தாது.
ஆமாம், அதனால் நம்ம வந்து அதை பற்றியான விஷயங்களை பேசுகிறதில்ல. இவ்வளோ தான்.